இருக்கலாம். அவனுக்கு வேலை கீழ கிடைச்சதா? பக்கத்தூர்ல பாஞ்சாலி சபத நாடகம் போடுற, அப்படியே உங்களையும் பார்த்துட்டு போலாட்டு வந்தேன்.
என்ன நாடகம்னு சொன்னீங்க?
பாஞ்சாலி சபதம்.
அப்போ நாடகத்துல துயிலுரிய சீன் எல்லாம் இருக்குமே.
அது இல்லாம இல்லையா? அதான் நாடகத்துல மெயின் சீனு.
அந்த சீனை கொஞ்சம் நடிச்சு காட்டுங்களேன் ப்ளீஸ்.
எனக்கு பாஞ்சாலி இருந்தாதான் மூடு வழும்.
நான் தான் பாஞ்சாலி.
அப்படியா? நீ என்னிடம் வசமாக மாட்டிக்கொண்டாய். உன்னை நான் விட மாட்டேன். <laughs> உன்னை நான் விட மாட்டேன்.
ஐயோ ஐயோ, என்னை யாராவது வந்து காப்பாத்துங்களேன். என்ன விடு, வேண்டாம்.
யாரும் வர மாட்டார்கள்.
கடவுளே, என்னை காப்பாத்த இந்த வீட்டுல யாருமே இல்லையா? விடு என்ன, அம்மா.
யோ, அந்த பொண்ணை என்னையா பண்ணிட்டு இருக்க?
இல்ல மாப்பிள, நாடகத்துக்கு ஒத்திக பாக்கலே.
இல்ல, இவன் போய் சொல்றான். நான் ரூம்ல தனியா இருக்கும்போது கதவை தாப்பா போட்டுட்டு இவன் கிட்ட தப்பா நடக்க முயற்சி பண்ணான்.
என்ன தைரியம்டா உனக்கு?
இல்ல மாப்பிள, நாடகம் ஒத்திகை பார்த்த மாப்பிள.
அறிவு கெட்டவனே. உன்னை வீட்டுல வச்சு சோறு போட்டாங்க பாரு.
ஐயோ ஐயோ, அடிக்காத மாப்பிள.
ஏன்டா மாமா அடிக்கிற?
மாமனா மாமா, இவனை கண்டத்தனமா வெட்டணும்.
எதுக்குடா?
இந்த வீட்டு மருமக கிட்ட தப்பா நடந்த பார்த்தா.
அட பாவி, ஏன் மருமக மேல கை வச்ச?
ஐயோ, அடிக்காதக்கா.
இனிமே மூஞ்சிலே முழிக்காத, நன்றி கெட்ட நாய். வசந்த், ரேகா வேற ஒண்ணும் ஆயிடலையே?
அம்மா, அவன் கீதா கிட்ட தப்பா நடந்துட்டான்.
எல்லாம் உன் நாடகம் தானா? அவன் அடிச்சு துரத்துன மாதிரி உன்னையும் அடிச்சு துரத்த வைக்கிறேன்.
அம்மா சொன்ன மாதிரி நீ நடந்துக்கிறது உண்மையா? சொல்லு, உண்மையா?
அவளை எது கேக்குற? அவதான் பேசாம நிக்கிறாள. நீ வேணா லதாவை கேட்டு பாரு, அவ சொல்லுவா.
என்ன பேச மாட்டேங்கிற?
சிவா,
சுமாருங்க அண்ணி, நீங்க கொடுத்த செல்லம் தான் இவளை இந்த நிலைமை கொண்டு வந்து விட்டுருக்கு. இப்ப நீ பேச போறியா இல்லையா? அம்மா கிட்ட நீ நடந்துக்கிறது உண்மையா?
ஆமா.
பாத்தியாப்பா, என்ன திமிர ஆமாங்கிற?
போய் அம்மா கால்ல விழுந்து மன்னிப்பு கேளு.
முடியாது.
முடியாது?
முடியாது.
முடியாது. போய் மன்னிப்பு கேளு.
என்ன அடிக்க கொல்லுங்க, அத நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன்.
கேட்க மாட்டேன்.
கட்டின பொண்டாட்டி எத்தனை பேருக்கு முன்னாடி கை நீட்டி அடிக்கிறியே, உனக்கு வெக்கமா இல்ல?
அனாவசியமா என் விஷயத்தை தலையிடாத. என்ன கேட்க நீ யாரு? உனக்கு என்ன உரிமை இருக்கு?
என்னடா சொன்ன?
நிறுத்துற. உன் பொண்டாட்டி அடக்க உன்னால முடியல, அவன் பொண்டாட்டி கேக்குறப்ப நீ ஏன் தலையிடுற?
மூடுறா வாய. பொண்டாட்டி அடக்கி வைக்கிற பத்தி நீயா பேசுற? நீ உன் பொண்டாட்டிக்கு பயந்துகிட்டு ஆடுறதும் அவன் இந்த வீட்டுல பண்ற அட்டகாசம் எனக்கு தெரியா நான் நினைச்சுக்கிட்டு இருக்க. தெரிஞ்சிருந்தோம் இவ்வளவு நாள் பேசாம இருந்தேன். அதுக்கு காரணம் எப்பவுமே இருட்டுல வாழ்ந்துகிட்டு இருக்க அப்பாவுக்காக.
ஆமாமா, இல்லன்னா ஐயா சம்பாத்தியத்துக்கு வெளியில போய் வாழ்ந்து கிழிச்சார். கையாலாத தனத்துக்கு பாசன் இப்படி ஒரு பேச்சு.
அம்மா,
யாரா உன் அம்மா? நானா உன் அம்மா? என்னமோ என் வயித்துல பிறந்தவன் மாதிரி. அம்மாவா அம்மா?
கரெக்ட். இவ்வளவு நல்லவன் உன் வயித்துல எப்படி பிறப்பான்? காக்கா வயித்துல குயிலா பிறக்கும்.
சரிங்க, உங்க குயிலுக்கு இந்த காக்கா கூட்டத்தோட எந்த சம்பந்தமும் வேண்டாம். இனிமே இவன் என் அம்மானு கூப்பிடக்கூடாது.
பெத்த தாய் எப்படி இருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. எனக்கு நினைவு தெரிஞ்ச நாளா உங்களை தானே அம்மான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
அதான் இனிமே கூப்பிடாதன்னு சொல்றாங்க. அம்மா, நான் புது வீடு கட்டி முடிஞ்ச உடனே நாம இங்கிருந்து போயிடுவோம். வாங்க.
கரெக்ட். நம்ம பையன் ரொம்ப இங்கதான் தெரிஞ்சவன். கழுதைகளை தானே விரட்டணும்னு நினைச்சேன், தானா போறதா முடிவு பண்ணிடுச்சுங்க. ஓட்டும்.
அப்பா,
பாப்பா பாப்பா, ஏப்பா என்னப்பா பண்றது?
அப்பா, என்ன யோசிச்சுட்டு நிக்கிற? உன் துணிமணி எல்லாம் எடுத்துக்கிட்டு புறப்படு.
எங்க?
உன் மாமா வீட்டுக்கு.
என்ன பொறுத்த வரைக்கும் என் மாமா வீடு இதுதான்.
இங்கதான் உனக்கு ஒத்து வரலையே. சரி, நான் ஊருக்கு போய் தனியா ஒரு வீடு வாடகைக்கு எடுக்கிறேன். உன்னை அழைச்சிட்டு போக உன் மாமா வருவாரு.
என் மாமாவா? அவர் ஜென்மத்துக்கும் இந்த வீட்டு வாசப்படியை மிதிக்க மாட்டாரு.
கீதா சொன்னது உண்மைதான். கீதாவுக்காக அன்னைக்கு நான் வாங்கிட்டு போன மோதிரம் இங்கதான் இருக்கு.
கீதா கிட்ட அந்த மோதிரத்தை கொடுக்கலையா?
இதை நான் கொடுக்கலான்னு தான் போனேன். ஆனா
மோதிரமா மூக்குத்தியா? நான் கூட என்னமோ ரெண்டு மூணு பவுன் தேருன்னு நினைச்சேன். பத்து குண்டு மணி கூட தேராது. பொறுக்கிட்டு போய் பெருமாள் கோயில் உண்டியில போடு. போப்பா.
இது அன்னைக்கே உங்ககிட்ட நான் சொல்லியிருப்பேன். ஆனா உன் குடும்பத்தை பிரிச்சு பாவி ஆயிடக்கூடாதுன்னு சொல்லாம இருந்துட்டேன். சிவா, இப்ப கூட நீ எடுக்கிற முடிவுலதான் கீதாவோட வாழ்க்கையே இருக்கு.
நான் முடிவு பண்ணிட்டேன். கீதா அங்கேயே இருக்கட்டும். எங்க அம்மா திருந்துற வரைக்கும் அவ அங்கேயே இருக்கட்டும்.
பொழுது விடிஞ்சு எவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் காஃபி வரலையே.
ஏன் உன் ரெண்டாவது மருமக இவ்வளவு நேரம் ஆகி இன்னும் தூங்கிட்டு இருக்காள, அவளை எழுப்பி உனக்கு காபி கொண்டாட சொல்றது?
அவ எதுக்கு காஃபி போடணும்?
வேற உனக்கு யார் காபி கொடுப்பா?
வழக்கமா போட்டு கொடுப்பாளே மகாராணி சாந்தி தான்.
அடி பைத்தியக்காரியா இருக்க. அவ புருஷனை தான் உன் மக இல்லைன்னு சொல்லிட்ட, அப்புறம் அவ எப்படி உனக்கு காப்பி கொடுப்பா?
மாமா காஃபி.
ஃபர்ஸ்ட் கிளாஸ் அமிர்தம் மாதிரி இருக்கு. ராஜேஸ்வரி, காபி எப்படி இருக்கு?
ம், எனக்கு எப்படி தெரியும்? எனக்கு தான் குடுக்கலையே.
அடடே, உனக்கு கொடுக்கல, அதனாலதான் காபி நல்லா இருக்கு.
அம்மா, இவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் எங்களுக்கு காஃபி வரல.
எனக்கே குடுக்கலடா. ரேகா, இன்னைக்கு ஒரு நாளைக்கு காஃபி போடுமா?
என்னால அடுப்படியில போய் வேலை செய்ய முடியாது. வாங்க ஹோட்டல்ல போய் சாப்பிடலாம்.
எனக்கு
நீங்களே போட்டு சாப்பிடுங்க. வாங்க.
சாந்தி, சாந்தி, ஏய் சாந்தி, என்னமா இந்த வேலையில நீ செஞ்சுட்டு இருக்க?
எல்லாம் தலைகீழா மாறி போச்சு. இப்ப எல்லாம் இந்த வீட்டுல எல்லா வேலையும் நான் தான் செய்யறேன். அதுக்காக இந்த ராஜேஸ்வரி தோத்துட்டதா நினைக்காத. சரியான நேரத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். அந்த சின்ன மருமகளை என் கால்ல போட்டு மிதிக்கல, நான் வாழ்ந்ததுக்கே அர்த்தம் இல்லாம ஆயிடும். அம்மாடி, கொஞ்சம் கூட மாட ஒத்தாசை பண்ணுமா?
ஐயோ, இந்த வேலையில செஞ்சு பழக்கம் இல்ல. வேணா என் புருஷனை அனுப்பி வைக்கிறேன்.
ம். அம்மா, அப்பா அப்பா,
ராஜேஸ்வரி, ராஜேஸ்வரி, என்ன ரொம்ப கஷ்டப்படுற? உன் உடம்புக்கு என்ன?
நெஞ்சு வலிக்குதுங்க, கால ஒரு பக்கமா ரொம்ப இழுக்குதுங்க.
அப்படியா? பிள்ளைகளை கூப்பிட்டு டாக்டரை வரவழைக்க சொல்லட்டுமா?
வேண்டாங்க, காலையில பாத்துக்கலாம் விடுங்க.
ஐயோ அத்தை, ஐயோ அத்தை.
இவங்களுக்கு சுகர் ஹெவியா இருக்கு. அதோட இல்ல, கால்ல கேங்க்ரீன் ஃபார்ம் ஆயிருக்கு. உடனே ஆபரேஷன் பண்ணி ஆகணும்.
ஆபரேஷனா?
இல்லன்னா கால் எடுக்க வேண்டியதா வரும்.
டாக்டர், ஆபரேஷனுக்கு எவ்வளவு செலவாகும்?
குறைஞ்சது ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் ஆகும்.
எங்க எனக்கா இந்த நிலைமை?
சேச்சே, ஒண்ணும் கவலைப்படாத, நீ நல்லா இருப்ப. ஆனா ஆபரேஷனுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் ஆகும்னு சொல்றாரே, எங்க போறது?
என் பையன் வசந்து கிட்ட சொல்லுங்க, எல்லா செலவையும் அவன் பாத்துக்குவான். என் மகன் லதாக்கு சொல்லி விடுங்க, அவ வந்து என்ன பாத்துக்குவா.
ஆமா, இங்க வச்சிருந்த பணம் என்னாச்சு?
கத்தாதீங்க, நான் தான் எடுத்து வச்சிருக்கேன்.
எதுக்காக நீ அந்த பணத்தை எடுத்து வச்ச?
உங்க அம்மா ஆபரேஷன் செலவுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் தேவையா? அந்த செலவை எல்லாம் நம்ம தலையில கட்ட பாக்குறாங்க. கேட்டா பணம் இல்லன்னு சொல்லிடுங்க.
மேடம், நான் ஒன்னு சொன்னா நீங்க தப்பா எடுத்துக்க மாட்டீங்க.
என்ன
இல்ல, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு காலையில வீட்டுல இருந்து சொல்லி அனுப்பிச்சிருந்தாங்களே, நீ போய் பாக்கலையா?
உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா?
அதான் தெரிஞ்ச விஷயமாச்சு.
நாம முன்னாடி போய் பார்த்தா ஆபரேஷனுக்கு நம்ம கிட்ட தான் பணம் கேட்பாங்க.
இல்ல, நீ புதுசா ஒரு மாருதி கார் வாங்கன்னு சொன்னியே, அந்த பணத்தை எடுத்து.
எனக்கு என்ன தலையெழுத்தா? ஒண்ணுக்கு மூணு பையங்க இருக்காங்க, அவங்க எல்லாம் பாத்துப்பாங்க. ஆபரேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் போய் பாக்குறேன். எனக்கு விஷயமே தெரியாது, நடிச்சிடுறேன்.
அம்மா, அம்மா, நாங்க புறப்படுறோம்.
எங்கடா
நாங்க புதுசா கட்டிட்டு இருக்கிற வீட்டுல வேலை சரியா நடக்கிறது இல்ல. பக்கத்துல இருக்கிற லாட்ஜ்ல தங்கி பாத்துக்கலான்னுதான்.
வசந்த்? என் ஆபரேஷன் செலவுக்கு பணம்
எங்கிட்ட எதுமா பணம்?
அன்னைக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் வச்சிருந்தியப்பா.
நாங்க கட்டியிருக்கிற புது வீட்டுக்கு ஏசி போட்டிருக்கோம். எனக்கு சூடு ஒத்துக்காதுன்னு டாக்டர் சொல்லிருக்காரு. அந்த பணம் எல்லாம் அதுக்கு செலவாயிடுச்சு அத்தை. ம்,
நாங்க புறப்படுறோம்.
வரேன் அத்தை.
அப்பா, நாங்க கிளம்புறோம்.
<laughs> நீ கிளம்பிடுவேன்னு எனக்கு தெரியும். எங்க சொல்லாம போயிடியோன்னு நினைச்சேன். பரவாயில்ல, சொல்லிட்டே போறியே, ரொம்ப சந்தோஷம். எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும், அவ்வளவுதான்.
அப்பா, இதுல இருநூறு ரூபாய் பணம் இருக்கு. அம்மாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறப்போ டாக்ஸி செலவுக்கு வச்சுக்கோங்க.
<laughs> பணமா நீ எனக்கு கொடுக்கறியா? உன் புது வீட்டுக்கு ஏதாவது சாமான் வாங்கி வைடா. போடா.
அதான் வேண்டாங்கிறார்ல, வாங்க போலாம், நேரம் ஆச்சு.